இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து பழைய ஜாமான் வாங்குறதுக்காண்டியே எங்கள் ஊருக்கு வாரத்தில் ஒரு நாள் வருவாங்க. இவங்க குடம் பாத்திரம்லாம் விற்பாங்க. அவங்கள்ட்ட வந்து இப்போ வீட்டில் வந்து நிறையா பொருள் இருந்துச்சு. அதோட பசங்க படித்து முடிச்ச இந்த புக்கு வேறு இருந்துச்சு. என் பசங்களோட புக்கெலாம் சேர்த்து அதான் போட்டுக்கிட்டு இருந்தோம். வில்லேஜ்னாலே பொதுவாக வீட்டில் எல்லாம் நிறையா மரம், என்ன சொல்கிறது, நிறையா வீட்டில் வந்து முருங்கை மரம் வச்சுருப்பாங்க. முருங்கைக்கீரை வாங்கியிருந்தேன். முருங்கைக்கீரை வாங்கி இன்னைக்கு பொரியல் பண்ணலாம்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுட்டு தான் இப்போ தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்படி உருவாங்க. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் உருவி எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. முருங்கைக்கீரை பொரியல் தான் இன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை பொரியல் வச்சு ஏதாவது ச குழம்பு வைக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். சரி, ஃபஸ்ட்டு வந்து இதை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோமாக்கும் நம்ம சமைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா? அப்படியே எடுத்து நம்ம உடனே பொரியல் பண்ணிடலாம். அதுக்கு இப்போயே வந்து நான் கீரையை வந்து இலையெல்லாம் வந்து ஆஞ்சிக்கிட்டு இருக்கேன். இது வந்து ஆயிரம்னு சொல்லுவாங்க. ஒன்றுனா நம்ம இலையை வந்து எடுத்துக்கிறணும். இந்த பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி ரசம் வைக்க போகிறோம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஒரு பக்கம் சைடில் வெந்துக்கிட்டு இருக்கு. சரி, தக்காளி ரசம் வச்ச சூப்பராக இருக்கும். சரி, வைக்க போகிறேன். தக்காளி நல்லா கைட்டு மசிச்சா தான் டேஸ்ட் இருக்குங்க. மிக்சியில் போட்டு அடிக்கிறத விட நம்ம கைட்டே மசிச்சமாக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன் தெரியல, நம்ம கையோட பக்குவமா என்னன்னு தெரியல, ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கைட்டு மசிச்சுக்கலாம். இதில் வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு மிளகு சீரகம் போட்டு ரசத்துக்கு நம்ம நுணுக்க போகிறோம்.
பூண்டு யார் போடுவா?
பூண்டு நான் தான் போடணும். கொஞ்சம் வெந்தயம், அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அவ்வளோதான். இது கூட வந்து ரசப்பூண்டு, இது வந்து ரசத்துக்குண்டே வாங்குவாங்க அந்த பூண்டு. அதை நானும் வாங்கி வச்சேன். குட்டி குட்டியாக இருக்கும், ஆனால் காரம் நல்லாயிருக்கும். இதில் வந்து நாட்டு பூண்டுன்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன். எனக்கு சரியாக என்னன்னு தெரில.
போட்டு ரெண்டு சுற்று சுற்றிட்டு வந்து ரசம் வச்சிட வேண்டியதுதான். டைம் ஆயிடுச்சு. காலைல வேறு பசங்க சாப்பிட்லையா, ஸ்கூல் டைம் தான் சாப்பாடு கொடுத்து அனுப்பி விட்டுரு. விளாட போயிட்டேன். இப்போ அச்சா வர முடியும், சமைச்சு வச்சிடணும். கிரிக்கெட் விளையாட போயிட்டாங்க. வில்லேஜில் பார்த்தீங்கன்னா பசங்க வீட்டில் இருக்க மாட்டாங்க, விளையாட போயிடுவாங்க, சாப்பாடு டயத்து தான் வருவாங்க. சிட்டியில் அப்படி கிடையாது, பசங்க வீட்டிலே தான் இருப்பாங்க. ஏன்னா எங்கேயுமே வெளியே போக மாட்டாங்க. வச்சுட்டு வரேன். நம்ம ரசத்தை வந்து தாளிச்சு விட்டுறலாம். ஒரு பக்கம் சாப்பாடு வந்துக்கிட்டு இருக்கு. ரசங்கிறது அஞ்சே நிமிஷத்தில் வச்சிடலாங்க. ரசத்தை தாளிச்சு விட்ருவோம். இது பார்த்தீங்கன்னாக்கும் தக்காளி, கொத்தமல்லி, வெங்காயம்லாம் போட்டு நல்லா கைட்டை பிசைஞ்சு த புளி லைட்டாக இத்தனூன்னு ஒரு புளி, நெல்லிக்காய் சைஸில் புளி கரைச்சி வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. ஏன் கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை நம்ம தட்டி வச்சுருக்கிற மசாலா சேர்த்துடலாம். அதான் தக்காளி என்ன கலரில் இருக்குமோ அது மாதிரி தக்காளி. நான் காலையிலே வந்து தோசைக்கு வந்து மா அரிசி ஊற வச்சுருந்தேன், அதான் ஆட்டிக்கிட்டு இருக்கேன். அரிசி ஆட்டி முடிச்சுட்டேன், உளுந்து ஆட்டிக்கிட்டு இருக்கேன். வெளியே வேறு மழை மேகமாக இருக்குது. மேகமாக வந்துச்சு. அப்புறம் இப்போ பாருங்கள், லைட் மேகமாக இருக்குது. இல்லாட்டா வெயில் பயங்கரமாக அடிக்கும்.
ரைஸ் நம்ம சிக்கன் ரைஸ் வாங்க போகலாம். இங்கேருந்து கடை ரோட்டில் தான் இருக்குது. வாங்க நம்ம ரோடுக்கு போவோம்.
இந்த பெருசா கணிச்சு விடு. என்ன பண்ணுது? என்னப்பா? என்ன?
குழம்பு ஊற்றி மூணு ஆம்லேட்டு.
வழியாக கடையில் போய் வாங்கியாச்சுங்க. வாங்க அப்படியே வீட்டுக்கு வீட்டுக்கு போகலாம். நான் நான் கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கிட்டு போய் எடுக்கிறேன். இப்போ சொல்லக்கூடாது. இப்போதான் எங்கள் ஊர் பள்ளாசல்கிட்ட வந்தாச்சு. அப்படி வீட்டு வீடு பக்கத்தில் வந்துச்சு. உங்களுக்கு வீட்டுக்குள்ளே போகும்போது காமிக்கிறேன். வந்தாச்சுங்க.
ஹோட்டல்லே ரைஸ் கேட்டாங்களா பசங்கள்லாம், ரைஸ் வாங்கி கொடுத்துட்டேன். பார்க்கலாம். நான் ஃப்ரைட் ரைஸ் தான் வாங்க சொன்னாங்க, பரோட்டா வாங்கலாம், பரோட்டா வேணாம்னு சொல்லிட்டாங்க பசங்க வந்து.
நான் நான் எடுக்கிறேன் நான் எடுக்கிறேன்.
சரி வெளிச்சமாக இருக்குது திறங்க, எடு வெளியே எடு.
சுட சுட இருக்குங்க.
இன்னைக்கு டின்னர் வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ் வாங்கியாச்சு.
ஆனால் சாப்பாடு சூடாக இருக்குங்க.
சாப்பிட்றோம். பாச்சாக்கு பசிக்கலையா, லேட்டாக சாப்பிட போகிறோமா.
இங்கிடுங்க இங்கிடுங்க.